பேகுரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்ம இருந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு கார்த்திக் என் சுவாமி அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நடக்கக்கூடாத சம்பவம் கரூர்ல வந்து நடைபெற்றிருக்கு. திரு நடிகர் விஜய் அவர்கள் அந்த ரேலியில் நாற்பது பேர் அவர்கள் வந்து இறந்ததா நம்ம செய்திகள் பார்க்கிறோம். இது யார் மேல தப்பு, எங்க தவறு நடந்திருக்கு? ஏன்னா இதுல பெரிய ஒரு அரசியல் நம்ம பார்த்திருப்போம். அரசியல் பேச ஆரம்பிச்சிட்டாங்க, இவங்க மேல தப்பு, இது மேல தப்பு அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையாலுமே இது யார் மேல தவறு?
இல்ல, முதல்ல வந்து இறந்த அனைவருக்கும், இறந்த ஆன்மாக்கள் அனைவருக்கும் துக்ளக் வாசகர் குழு சார்பாகவும் நம்ம நேயர்கள் சார்பாகவும் முதல்ல ஒரு அஞ்சலி. அவர்களுடைய ஆன்மாக்கள் இறைவனின் பொற்பாதங்களை அடைய பிரார்த்திப்போம். ஏன்னா வந்து அந்த என்ன சொல்றது, எதுவுமே தெரியாத அந்த அப்பாவி குழந்தைகள் அவ்வளவு பேர் இறந்துருக்கிறாங்க. பெரிய ஒரு வருத்தமான சம்பவம். இதுலயும் அரசியல் பண்றாங்க அப்படிங்கிறதான் இங்க பெரிய பிரச்சனை. இதுலயும் அரசியல் பண்றாங்க. ஏன்னா அது நடந்தது வந்து ஒரு விபத்தா சதி செயலா அதெல்லாம் ஆணையம் சொல்லலாம், மக்கள் சந்தேகங்களை எழுப்பலாம், நாம் கேள்வி கேட்கலாம். ஆனால் அது அந்த சம்பவம் நடந்த ஒரு அந்த அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்குள்ளயுமே அரசியல் ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறதான் வந்து இங்க அந்த பார்க்க வேண்டியதா இருக்கு. எத்தனை வருஷம் ஆனாலும் திராவிட கலாச்சாரம் மாறாதுங்கிற மாதிரி எல்லாத்துலயும் அரசியல் அப்படிங்கிறத பார்க்கணும். சரி, முதல்ல இந்த கூட்டம் நடந்த இடத்த பார்த்தோம்னால அந்த இடம் வந்து ஒரு ரொம்ப நெருக்க சிறிய இடம், நெருக்கலான இடம், அவ்வளவு பேர் வருவதற்கான வாய்ப்பே இல்லாத இடம், அந்த நிற்க முடியாத ஒரு இடம். பத்தாயிரம் பேர் கேட்டிருக்கிறாங்க, இருபத்தையாயிரம் பேர் வந்ததா சொல்றாங்க. அதுல ஐயாயிரம் பேர் விஜய் அவர்கள் வண்டியோடையே சேர்ந்து பயணிச்சிருக்காங்க. அவங்க திருச்சியில அவங்க கூடயே பயணிச்சிருக்காங்க, நாமக்கல்ல இருந்துங்கிறாங்க. What ever it is, கூட்டம் உள்ள வந்திருக்கு. பத்தாயிரம் பேருக்கு மேல அந்த இடத்துல கூட முடியாது, அவ்வளவு நெருக்கடியான இடம் போது காவல்துறையினர் அங்கேயே நிறுத்திருக்கலாம். முதல் விஷயம். அதுக்கு முன்ன பார்த்தா இவங்க அந்த இடத்த கொடுக்கும் போது இதுல நமக்கு கூட்டத்துக்கு இடம் பத்தாது, இது வேண்டாம் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த இடம் வந்து அவங்க எடுத்திருக்க கூடாது, மாத்திருக்கணும். அந்த இடம் அவங்க எடுத்திருக்க கூடாது. இவங்க இந்த இடத்த கேட்கும் பொழுது இந்த இடத்த தான் கொடுத்துருக்காங்க, நாலு இடத்துல இதான் கிடைச்சிருக்குங்கும் போது இவங்க அதை வேண்டான்னு ஒதுக்கிருக்கலாம். இல்ல வேற ஏதாவது ஒரு அஞ்சாவது ஒரு சாய்ஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கலாம். இதுக்குள்ள நம்மளால முடியாது, கட்டுப்படுத்த முடியாது, அவ்வளவு பேர் வருவாங்கன்னு நம்புறவங்க. காவல்துறை அட்லீஸ்ட் சார் நீங்க இங்க கேட்ட இடத்துலலாம் இது முடியாது, வேணா வேற ஒரு இடம், இதுவும் நெருக்கலா இருக்கு, உங்களுக்கு வேற ஒரு இடம் தரணும்னு ஒரு ஆப்ஷன் ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்கன்னா மேபி நல்லா இருந்திருக்கும் அப்படிங்கிறத பாக்குறோம். அவங்க என்ன சொல்றாங்க, பத்தாயிரம் பேர் தான் வருவாங்கன்னாங்க சார். நம்ம கூட்டம் வர வர நீங்க பார்த்துருக்கலாம். ஒருவேளை போலீஸ் யானை எக்ஸ்ட்ரா அமைச்சிருந்தா, ஒரு தடை போட்டிருந்தா மக்கள் உள்ள வராம தடை போட்டு இல்லைங்க இதுக்கு மேல உள்ள போக முடியாது அந்த ஏரியாக்குள்ள, இங்க நில்லுங்க, இந்த வருஷத்துல இருந்து இங்க ஸ்டார்ட் பண்ணி வருஷம் போங்க, விஜய் வரும்போது பார்க்கலாம்னு இருந்திருக்கலாம். ஏதாவது ஒண்ணு பண்ணிருக்கலாம். அந்த இடத்துல தடை பேரிகார்ட்லாம் போட முடியாது ரோட்ல அப்படின்னா கயிறு வச்சிருக்கலாம். தடை போலீஸ்காரங்க கை கோத்து நின்று இருக்கலாம். இருபது பேர் ரோட்ல நின்னுந்தா அறுபது அடி ரோடு, ரெண்டு பக்கம் பதினஞ்சு பதினஞ்சு முப்பது அடி தான், கை கோத்து நின்று தான் மறைஞ்சிருக்கும், அவங்க வந்திருக்க முடியும். ஆனாலும் மக்கள் வந்துட்டே இருந்திருக்காங்க. ஐநூறு பேர் தான் போலீஸ் இருந்திருக்காங்க, தடுக்க முடியலை. அவ்வளவுதான் எங்களால அங்க உள்ள போக முடியும். ஐநூறு பேரே அங்க நிற்க முடியலன்றாங்க. அந்த இடத்துல தடியடிலாம் வர பண்ணியிருக்காங்க. ஓட நகர முடியாத இடத்துல, பிக் பாஸ் ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாத மாதிரி நகர முடியாத இடத்துல தடியடி வேற நடந்திருக்கு. அதுக்கான காரணம் தெரியல, ஏன் பண்ணாங்க அதை பார்க்கணும். ஆம்புலன்ஸ் வழக்கம் போல இப்ப நடக்கிற கலாச்சாரம், ஆம்புலன்ஸை உள்ள விட்டுருக்காங்க. அது இவங்க கொடி கட்டி வந்தது, அவங்க பேனர் கட்டி வந்ததுன்னு பெரிய ஆம்புலன்ஸ் ஒன்று வந்திருக்கு, அது போகலையேன்றாங்க, வழி உள்ளன்னு விஜய கேட்கிறாரு, நம்ம பேனர் கட்டி ஆம்புலன்ஸ் வருது எப்பா என்னப்பா அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு அங்க வந்து ஆம்புலன்ஸ் உள்ள வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வெளியில வந்து ஒரு கொஞ்சம் ஆம்புலன்ஸ் சுத்திக்கிட்டே இருந்திருக்கு, வந்து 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 இப்போ காலியாவே சும்மா வருது போறது வருது போறது சுத்திக்கிட்டே இருந்திருக்கு. சரி, இதுல ஒரு கட்டத்துல பாத்தீங்கன்னாக்க தள்ளுமுள்ள நடந்திருக்கு, கூட்டம் அதிகமாயிருச்சு. அந்த ஜென்ரேட்டர் ரூம் ஜென்ரேட்டர் மேல ஏற ஆரம்பிச்சிருக்காங்க. பவர் சப்ளை அங்க கட் ஆயிடுச்சு, கட் பண்ணிட்டாங்க. ஜென்ரேட்டர் மேல மக்கள் ஏறணும்னு உடச்சிக்கிட்டு போறாங்க, அந்த ஷீட்டை உடச்சிட்டு போயிடுறாங்க. மரத்து மேல டிரான்ஸ்ஃபார்மர்ல ஏறணும்னே கரண்ட்டை கட் பண்ணுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால கரண்ட்டும் போயிடுச்சு. உங்களுக்கு தெரியல, விஜய் மேல பேசிக்கிட்டு முடிக்கும் போது பேசி முடிக்கும் போதே அந்த இடத்துல வந்து மயக்கம் போட்டு விழுந்தாங்கன்னு ரெண்டு பேருக்கு தண்ணி பாட்டில் அப்படி போட்டாரு. நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், கீழே தண்ணி பாட்டிலே இல்லை. அப்போ இவர் கொடுத்ததுனால தான் தண்ணினா அப்ப அங்க இல்லை, ஏற்பாடு பண்ணல, சரியா பண்ணல. அவங்களுக்கு தண்ணி உடனடியா கிடைக்கல, இல்லை வரல, கிட்டக்க வரல. ஸோ இவர் மேலேயும் தண்ணி பாட்டில கொடுக்குறாரு. அப்ப அந்த இடத்துல ஒரு கோஆர்டினேஷன் இல்லாம இருந்திருக்கலாம். சரி, இதுக்கெல்லாம் பாத்தீங்கன்னாக்க இந்த மக்கள் வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சு, உடனே ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் கூட்டு போயிருக்கிறாங்க. எவ்வளவு சீக்கிரம் திரு செந்தில் பாலாஜி எப்படி வந்தார்? சரி, அதற்கு மேலாக ஒரு ஆம்புலன்ஸ் வரிசையா வருது, அந்த உள்ள எல்லாரையும் கூட்டு போறதுக்கு ஆம்புலன்ஸ் வந்துகிட்டே இருக்கு. எல்லாத்துலயும் திமுக பேனர் கட்டியிருக்கு. எப்ப கட்டினீங்க? நீங்க போன் பண்ணா government ambulance, private ambulance, hospital ambulance தானே வரணும். நீங்க எப்படி உங்க ஆம்புலன்ஸ் வந்துச்சு அந்த இடத்துல? எல்லாத்துலயும் மாநகர திமுக பேனர் கட்டி இருந்துச்சு, எப்படி கட்டி இருந்துச்சு? அப்ப ரெடியா வச்சிருந்தீங்களா நடக்கும் இந்த மாதிரி ஏதாவது நாங்க பண்ணுவோன்ட்டு? இன்னொன்னு, அங்க இருக்கிற மக்களை வழி விடுறதுக்கு உள்ள ஆம்புலன்ஸ்ல எல்லாரையும் அடி பாதிக்கப்பட்டவர்கள் இறந்தவர்கள் எல்லாரையும் கூட்டு வரதுக்காக திமுகவினர் அதிமுகவினர் கைகோத்து நின்றார்கள் அப்படின்னு ஒருத்தர் பேட்டி பார்த்தோம். அப்ப திமுக அதிமுகவினருக்கு அந்த தவெக மாநாடு நடக்கிற இடத்துல என்ன வேலை? இவர் அவர் சொல்லக்கூடிய கருத்தை வச்சு நான் கேட்கிறேன், நமக்கு தெரியாது. அவர் ஒருத்தர் பேட்டி கொடுத்தாரு, திமுக அந்த
இல்ல இப்ப எல்லாமே பிளான்டுங்கிறீங்களா? அவரை முடக்கிறதுக்கு இந்த மாதிரி சதி வேலை நடந்திருக்கு அப்படிங்கிறீங்களா?
விஜயின் அரசியல் பயணத்தை தங்களுடைய அரசியலாக்கி விட்டார்கள் இவர்கள் அப்படின்னு தான் பார்க்கணும். இதை சதி பண்ணி பண்ணிட்டாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அதுக்கான ஆதாரங்கள் காவல்துறை தான் எடுக்கணும், பண்ணணும். நம்ம என்ன பார்வை என்ன பார்க்கணும்னா, அவருடைய அரசியல் பயணத்தை இவங்க அரசியல் பயணமா மாத்திட்டாங்க. இதுல ரெண்டு மூணு சந்தேகங்கள் இருக்கு, சந்தேகங்கள் இருக்கு, இல்லாம இல்லை, அதையும் சொல்லணும், நம்முடைய கடமை.
ஆம்புலன்ஸ் வந்து முப்பது ஆம்புலன்ஸ் வரிசையா வருது. இவரோட பேனர், அந்த மாநகர திமுக பேனர் கட்டி வருது முதல்து. அங்க வந்து ஒருத்தர் பேட்டி கொடுக்குறாரு, இந்த ஒரு ஏற்பாடும் சரியில்லைங்க, இங்க எதுவுமே சரியா பண்ணலைங்க இவங்கன்னு பேட்டி கொடுக்குறாரு ஒரு பையன். அவரு செந்தில் பாலாஜியோட ஒரு அறிமுகமானதா புகைப்படம் போடுறாங்க ஊடகங்கள். இந்த கரூர் மாவட்ட தவெகவினர் போட்டோ போடுறாங்க. இவர் கட்சிக்காரருங்க, திமுக காரர், அவருக்கு அங்க என்ன வேலை? சரி, விஜய் மேல செருப்பு அடிச்சாங்களே நாலஞ்சு செருப்பு, அது யாரு? கெட்ட வார்த்தை பேசி விஜய் கூப்பிட்டாங்களே, அதெல்லாம் யாரு? அப்ப திமுகவினர் அந்த கூட்டத்துக்கு எதுக்கு போனாங்க? அந்த கூட்டத்துக்கு திமுகவினர் எதுக்கு போனாங்க? இப்ப எதிர்கட்சின்னா அது உடனே திமுக தானா அப்படின்லாம் கேட்க வேண்டாம். அப்படி அதிமுகவினர் அங்க செருப்பு எடுத்து வீசி எறிஞ்சிருந்தா இன்னைக்கு எடப்பாடி அவர்கள் அவருக்கு ஆறுதலா ஆதரவா பேசியிருக்க மாட்டாரு. அவரை சொல்லாதீர்கள், மக்கள் நடந்து விட்டது, வாருங்கள் உடனே பாருங்கள்லாம் பேசும்போது அவர் மேடையிலையும் எடப்பாடி அவர்களையும் க-, கலாய்ச்சி தான் பேசினார். ஆனாலும் இன்னைக்கு எடப்பாடி அவர்கள் நின்று இருக்காங்க, போய் எல்லாரும் பாக்குறாங்க. அப்போ இந்த இடத்துல அந்த ஊரை பொறுத்த மட்டும் திரு செந்தில் பாலாஜி அவர்களை மீறி யாரும் எதுவும் பண்ண முடியாது. அவர் தான் அங்க கிங் கிங் அப்படிங்கும்போது நீங்க வந்து சும்மா செருப்பு தூக்கி வீசுறது வேற கட்சியெல்லாம் வீசுவாங்களா? சரி, அதை விடுங்க. அன்-, திரு அன்பில் மகேஷ் அவர்கள் எப்படி உடனடியா அந்த ஸ்பாட்டுக்கு வந்தார் ஹாஸ்பிட்டலுக்கு? அதுவும் அவர் அழுவுறத நாலஞ்சு ஆங்கிள் வீடியோ எல்லாம் எடுத்தாங்களே, யாருக்கு தெரியும் அவர் என்ன பேசுவாருன்னு? க்ளோஸ்அப்ல அவர் அழுவுறது படிச்சு படிச்சு சொன்னோமே, கேட்கலையே, ரூல்ஸை ஃபாலோ பண்ணுன்னு சொன்னோமே, நான் யார்கிட்ட சொன்னீங்க சார், எப்ப சொன்னீங்க, அதை எப்படி அவர் சொல்ல போறாருன்னு தெரிஞ்சு ஜூம் வச்சாங்க அவருக்கு.
இல்ல, ஒரு அமைச்சர் இந்த மாதிரி துயரமான சம்பவம் நடந்திருக்கு, அதுக்கு அவர் வருத்தம் தெரிவிக்கிறார்.
அவருக்கு எதுக்கு ஜூம் வச்சாங்க?
உடனே அன்பு ஆஹ் அன்புமணி அவர்கள் போன்ற எல்லாருமே வந்து இது வந்து ஆஸ்கர் விருது தரணும் அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்கு அவருக்குங்கிறது ஒரு இது வந்து ஒரு நகைப்புக்குரியா இல்லையா? இது ஒரு அரசியல் ரீதியா பேசுற மாதிரி இருக்கா?
கண்டிப்பா நம்ம அப்படி சொ-, சொல்லக்கூடாது, ஆனாலும் சொல்லலாம். ஏன்னா ஒரு ரெண்டு நாள் முன்னாடி தான் ஒரு விழா நடந்தது. அங்கேயும் மா-, குழந்தைகளை மாணவர்களை பார்த்து எனக்கு அழுகை வந்து விட்டது, ஆனந்த கண்ணீர் வந்து விட்டதுன்னாரு. நான் அது நண்பர்கள்ட்ட கூட சொன்னேன், அதையே தான் திருப்பி சொல்லணும் இவர்களுக்கு. இவர்களுடைய டிவி சன் டிவில எல்லாம் நகைச்சுவை வாரம், ஆன்மீக வாரம் அப்படிலாம் போடுவாங்க. அந்த மாதிரி அழுகை வாரம். இவர் இப்ப பில்டப் சார், மூத்த அமைச்சர்கள்லாம் எங்க சார் போனாங்க? மூத்த அமைச்சர்லாம் எங்க போனாங்க? திரு துரைமுருகன் அவர்களை எங்க காணும்? பொன்முடி அவர்களை எங்க காணும்? மூத்த அமைச்சர்கள் யாருமே காணும். இவர் மட்டும் தான் இப்போ இந்த போன வாரம் அழுதாரு, இந்த வாரம் அழுதாரு, இவர் மட்டும் தான் இப்போ லைம் லைட்ல கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அடுத்தது அடுத்த தலைமுறை திரு உதயநிதி அவர்களோட ரசிகர் மன்ற தலைவராக இருந்தாரு. நண்பர் நண்பர் வேற, குடும்ப உறுப்பினர் மாதிரி அவங்களுக்குள்ள அவ்வளோ பாண்டிங் இருக்கு, ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கு. இவரை இப்ப திரும்பி முன்னுக்கு கொண்டு வந்துட்டு இருக்காங்களா? மேல லைம் லைட்ல கொண்டுறதுக்காக இவர் பண்றாரு. அங்க வந்து எதுக்கு சார் அழுவணும்? கள்ளச்சாராய சாவுக்கு அழுவல, ஏர் ஷோல அஞ்சு பேர் செத்த போது அழுவல, இந்த அஜித் குமார் ஒரு வாலிபரை போல காவல்துறையினர் அங்க ஒரு ஆறு பேர் அடிச்சு கொண்டாங்கன்னாங்க, அந்த வழக்குலயும் அழுவல சார். இவர்களுடைய கூற்றுப்படி நீட்டுக்காக இறந்த அனிதாவுக்காக அழல சார் இவங்கெல்லாம். இவர் அழுதாருன்னு வீடியோ போட்டோ காட்டுங்க சார்.
இன்னைக்கு வந்து திடீர்னு அழுதீங்கன்னாக்கா அதுவும் என்ன சொல்றீங்க, படிச்சு படிச்சு சொன்னமே ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்கடான்னு சொன்னேனே அப்படிங்கிறாரு. யார்கிட்ட சொன்னீங்க, எப்ப சொன்னீங்க, எங்க சொன்னீங்க? தாவேக்காவினருக்கு நீங்கள் எப்ப சொன்னீங்க ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்க? உங்க சமூக ஊடகத்துல காட்டுங்க, நான் போஸ்ட் போட்டிருக்கேன் பார்த்துருங்க தம்பிங்களான்னு எப்ப போட்டீங்க? நான் போட்டேனே சொன்னேனே கேட்கல. இதே வார்த்தையை திரு நீங்க டெம்ப்ளேட், இந்த டெம்ப்ளேட் டூல் கிட்டுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி துரை வைகோ அவர் சொல்றாரு, கர்ப்பிணி பெண்கள் பெண்கள் போகாதீங்கன்னு நாங்க எவ்வளவோ சொன்னோமே, யாரும் கேட்கல. யார்கிட்ட சொன்னீங்க? தாவேக்காவினர் போகாதீங்க நீங்க ஏன் சொல்றீங்க? மதிமுகவோட தலைவர் கர்ப்பிணி பெண்கள் அங்க போகாதீங்கன்னு சொன்னீங்கன்னா அங்க ஏதாவது நடக்கும் நீங்க எதிர்பார்த்தீங்களா? நீங்க ஏன் சொன்னீங்க அப்போ அந்த வார்த்தையை? நீங்க யாருமே போகாதீங்கப்பா அங்க பிரச்சனை நடக்கும், அங்க வந்து ஒரு அசம்பாவிதம் நடக்கும்னு சொல்லியிருந்தீங்கன்னா கூட தப்பு, உங்களுக்கு எப்படி தெரியும்னு கேட்போம். கர்ப்பிணி பெண்கள் போகாதீங்க, பெண்கள் போகாதீங்க, குழந்தைகள் போகாதீங்கன்னு சொன்னோமே காணொலி இருக்கு எல்லாமே, நம்ம எதுவும் பார்க்கல, சமூக வலைத்தளத்துல வந்த காணொலி தான். இப்ப எப்படி வந்து நீங்க சொன்னீங்க போகாதீங்க, பெண்கள் போகாதீங்க, கர்ப்பிணி பெண் எதுக்கு நீங்க சொன்னீங்க? இளைஞர்கள் போகாதீங்கன்னா நடிகர் பின்னாடி போகாதீர்கள் என்று கொள்கை ரீதியாக பேசினேன்னு சொல்லுங்க, ஏத்துக்கிறோம். இவங்க மட்டும் போகாதீங்க அங்கன்னு சொன்னோமே, யாருமே கேட்கல. யார்கிட்ட சொன்னீங்க? எங்க உங்க போஸ்டிங் காட்டுங்க, சோசியல் மீடியால உங்க போட்ட போஸ்ட் எல்லாம் காட்டுங்க, நான் பாக்குறோம். யார்கிட்ட சார் சொன்னீங்க? துரை வர்க்கம் தனக்குள்ளேயே பேசிக்கிட்டாரா துரை வைகோ? அப்போ இதெல்லாம் தானே ஒரு அரசியலாக்கப்படுதா? இதற்கு பின்னாடி ஏதேனும் அரசியல் இருக்கிறதா?
இல்ல இப்ப இதை தாண்டி இதை தாண்டி இப்ப பாத்துட்டோம், மத்திய அமைச்சர் அவர்கள் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து நேர்ல வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் தேசிய ஜனநாயக கூட்டணி ஒரு விசாரணை குழு போட்டு அங்க ஒரு குழு வரப்போகுது. இங்க ஆஹ் தனிநபர் ஆஹ் இது வந்து ஆணையம் வச்சிருக்காங்க, அருணா ஜெகதீசன் அவர்கள் ஸ்டேட் கவர்மெண்ட் அமைச்சிருக்காங்க. ஆனா இவங்க சிபிஐ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தவெக வந்து கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. இப்ப அடுத்த கட்ட நடவடிக்கை விசாரணை எப்படி இருக்கும்? இது சிபிஐ தான் போகுமா இல்ல ஸ்டேட் கவர்மெண்ட்டே விசாரணை பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்ல, இது சிபிஐ எல்லாம் போகாது எனக்கு தெரிஞ்சு. சிபிஐ ஏன்னா ஒரு நீதிபதி, முன்னாள் நீதிபதி தலைமையில விசாரணை கமிஷன் வச்சிருக்காங்க. அதன் அறிக்கை வந்த பின்னாடி தான் சிபிஐ போவாங்களா, அந்த அறிக்கையின் அடிப்படையில் போவார்களாங்கிறத வேணா கேட்கலாம். இப்போ போக முடியாது, ஏன்னா அந்த ஆணையம் இப்போ இருக்கு. அவங்க ஒரு வாரத்துல கொடுக்கலாம், பத்து நாள்ல கொடுக்கலாம். அந்த ரிப்போர்ட் கொடுத்த அப்புறம் தான் அடுத்த கட்டம் போக முடியும். இல்ல இந்த ஆணையம் என்ன விசாரிக்க போகுது, இது போல சம்பவங்கள் நடக்காமல் இருப்பதற்காக என்ன செய்யலாம்னு விசாரிக்கிறாங்கன்னா சிபிஐ போகலாம். இல்ல இந்த சம்பவத்தை பத்தி எப்படி மரணம் நிகழ்ந்ததுங்கிறத பத்தி மட்டும்தான் ஆணையம் விசாரிக்கும்னா சிபிஐ போக மாட்டாங்க, நார்மலா போக மாட்டாங்க. ஏன்னா அது நீதிபதிக்கான ஒரு மாண்பு அவர்கள் இருக்கு. அந்த விசாரிக்கும் போது இப்ப நீதிபதி விசாரிக்கிறாங்க, அதுக்கப்புறம் தான் வரும். அவங்க ஏற்கனவே துப்பாக்கி சூடு, தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவங்களை விசாரிச்சவங்க. அந்த ஆணையின் அடிப்படையில் கொடுத்த பரிந்துரையை இவங்க எதுவுமே செய்யல. அந்த சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு பதவி உயர்வே கொடுத்தாங்க. ஸோ இவர்கள் அந்த ஆணையத்தை எவ்வளவு மதிப்பு கொடுக்கிறார்கள் என்பது நமக்கு தெரியும். பேருக்கு இப்போதைக்கு ஒரு ஆணையம் இருக்கிறது, அது விசாரணை வரட்டும். மாண்புமிகு நீதி முன்னாள் நீதிபதி அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத அதுல பாக்குறோம். இப்போ மத்திய இதுல இருந்து, மத்திய அமைச்சரவையிலிருந்து நிதியமைச்சர் வந்திருக்கிறாங்க பாக்குறாங்கன்னா, இப்ப எப்படி திரு ஸ்டாலின் அவர்கள் முதல்வர் என்ற முறையில் போனாரோ, உதயநிதி துணை முதல்வர் என்று போனாரோ, மத்திய அமைச்சர் அவர்கள் பார்க்க வந்திருக்கிறாங்க. அப்போ பார்த்தா அவங்க வந்து இந்த மாதிரி துயர், அவங்க தமிழர், தமிழகத்தை சார்ந்தவர், இந்த மாதிரி துயர் நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்க வந்திருக்கிறாங்க. இதுல இதுல என்னன்னா அந்த ஆணையர்கிட்ட பேசுறாங்க இல்லையா, அதுதான் அங்க முக்கியம். திமுகவினர் தான் பொதுமக்கள் பார்வையில நின்றுட்டு பேசுறாங்க, திமுக பொறுப்பாளர்களே நின்று பேசுறாங்க. அதை விட முக்கியம், அதுல ஒரு பின்னாடி நிக்கிற ஒரு காவலர் கை வேற காட்டுறாரு. ஒருத்தர் ஏதோ சொல்றாரு, பின்னாடி இருக்கிற ஒரு கை காட்டுறாரு எப்படின்னு, அது என்னன்னு தெரியல, அவர் எதுக்கு கை காட்டினாருன்னு தெரியல. ஆணையருக்கு அந்த ஆணை நீதிபதிக்கு பின்னாடி நிக்கிறாரு, அவங்களுக்கு தெரியாது, பின்னாடி நிக்கிறாரு, அவர் கை காட்டுறாரு. என்ன கை காட்டுறாங்கன்னா அவங்களுக்கு தெரியும். சரி, இதுக்கு நடுவுல பாத்தீங்கன்னா ஏன் இது அரசியலாக்கப்படுது, இது அரசியல் இருக்கான்ற டவுட் ஏன் வருதுன்னா, ஒரு சம்பவம் நடக்குது, உடனடியாக கொலைகாரன் விஜயை கைது செய்யின்னு போஸ்டர் ஓட்டுறாங்க மாணவர் சங்கம்ன்ற பேர்ல, மாணவர் அமைப்புன்ற பேர்ல. விஜய் வீட்டு வாசல்ல போய் கொலைகாரனே வெளில வா, கொலைகாரனே வெளில வா, கைது செய்யின்னு போடுறாங்கன்னா ஆஹ் என்ன வகையில போடுறாங்க அவங்க? திமுகவினர் தான் நின்னது, ரெண்டுமே திமுக என்ன பொறுப்பாளர்னு சமூக வலைதளத்துல போட்டோவோட வந்துருச்சு. அதனால சொல்றேன், அந்த போட்டோவோட அவங்க இந்த பொறுப்பாளர்கள் இன்னார்கள் இன்னார்கள்னு வருது. அவங்க எதுக்கு போய் விஜய் வீட்டு வாசல் நின்று இப்போ போராட்டம் பண்றாங்க? இது ஏன் அரசியலாக்கப்படுது? அரசியல் பின்னாடி இருக்கு. திருப்பி அந்த சந்தேகத்துக்கு இன்னொன்னு சொல்றேன். திருமாவளவன் அவர்கள் சொல்கிறார், முதல்வர் அவர்கள் முன்னாடி கள்ளசாராயத்துக்குலாம் மரணத்துக்கு போலங்க, இந்த மரணத்துக்கு ஏன் வந்தாருன்னா, அது வந்து டெய்லி நாலு நாலு பேரா செத்தாங்க, பத்து பத்து பேரா, இது ஒரே நாள்ல நாற்பது பேர், அதனால வந்தாரு. இதெல்லாம் ஒரு பதிலா? என்ன பதில் சொல்ல தெரியுதுன்னு சொல்லா தெரியாம, பதில் சொல்ல தெரியாத ஒருத்தர் சொல்லுவார் இல்லையா, அந்த பதில் தான் அது அவர் சொல்லக்கூடியது. இதுதான் வந்து அவங்க கொடுத்தது. சத்யராஜ் ஒரு இரங்கல் கொடுத்தாரு பாருங்க, அதெல்லாம் திமுகவோட அரசியல் இருக்கு நல்லாவே தெரியும். என்ன சொல்றாரு, இந்த மாதிரி மரணம் நடந்துருச்சு, தவறு செய்தால் தப்பு செய்தால் மாத்திக்கோ திருத்தி. ஏங்க சாவுல போய் தவறு செய்தால் திருத்திக்கோ தப்பு செய்தால் மாத்திக்கோன்னு சொல்லுவாங்களா யாருன்னா? அப்படின்னா நீ ஏற்கனவே இதெல்லாம் பிளான் பண்ணி பேசுறதுக்கு வச்சிருக்கியா ரெடியா? சொல்லுங்க. அப்போ சத்யராஜ் சொன்ன பாடல் அது என்ன அந்த இடத்துல வந்து சொல்றது? இது எல்லாமே நடக்குது எப்போ? இந்த இந்த சம்பவங்களுக்கான இந்த மரணத்துக்கான அந்த தள்ளுமுழுக்கான தொடக்கமே விஜய் அவர்கள் ஒரு பாட்டு பாடின அப்புறம் தான். பத்து ரூபா பத்து ரூபான்னு ஒரு பாட்டு பாடின அப்புறம் தான் தொடங்குது. அதுக்கப்புறம் தொடங்கும் போது கண்டிப்பாக அது மாதிரி சந்தேகம் வருமா வராதா? எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் வரும்ல, அவர் யாரை பத்தி பாடுறாரு, அந்த ஊரோட கிங்கு அப்படிங்கிற அவர் சொல்லப்படக்கூடியவரை பத்தி. அப்போ கண்டிப்பா எல்லாருக்கும் ஒரு இது வரும் இல்லையா? ஏன் சந்தேகம் வராம இருக்கும்? கண்டிப்பா வரும். செருப்பு தூக்கி வீசுறீங்க, கெட்ட வார்த்தை பேசுறீங்க, வீட்டு வாசல்ல போஸ்டர் ஓட்டுறீங்க, அவரை கைது பண்ணுன்னு உடனடியா போய் பத்து பேர் நிக்கிறீங்க, ஆஹ் கட்சிக்காரங்க எல்லாரையும் ஆணையற்ற பொதுமக்கள்ன்ற பார்வையில பேச வைக்கிறீங்க. ஏன் திரும்பி திரும்பி இந்த இதுக்குள்ள நீங்க வரீங்க? நீங்க ஏன் வரீங்க?
விஜய் அவர்கள் கட்சிக்காரர்கள் தவறு செய் நிர்வாகிகள் தவறு செய்திருந்தால் சரியாக ஆர்கனைஸ் பண்ணாம, நான் சொல்றது சரியாக ஆர்கனைஸ் பண்ணாம அதை ஒரு சரி இல்லாம பொறுப்பில்லாம நடந்து கொண்டார்கள் என்றால் ஆணையர் சொல்ல போகிறார், அந்த விசாரணை ஆணையர். நீங்க எதுக்கு நடுவில் வரீங்க? நீங்க எதுக்கு இவ்வளவு அரசியல் உள்ள பண்றீங்க? அதுதானங்க பிரச்சனை. ஜோதிமணி அவங்க ஓடுறாங்க.
காணொலியில இறுதியான கேள்வியா இதெல்லாம் இல்ல, அதான் காணொலி இறுதியான கேள்வியா, என்ன காரணம் இதுல அரசியல் பண்ணி திமுகவுக்கு என்ன பெரிய மைலேஜ் வரப்போகுது அப்படின்னா அதுல லாபம் திமுகவுக்கு இருக்க போகுது?
விஜய் அவர்களுக்கு பேர் கெடும். இப்படி பண்ணாக்க விஜய் அவர்கள் முதல்ல இப்போ ரெண்டு மூணு கூட்டம் நடத்தினாங்க. இந்த கூட்டமே பாத்தீங்களா அவங்களுக்கு சரியா பண்ண தெரியல, இதையே பண்ண தெரியாதவர் எப்படி முதல்வர் ஆவார்னு கேட்கலாம். நாளை இது அரசியல் இதுல தேர்தலும் போது பேசு பொருளாகலாம், இது அவருக்கு எதிரான ஒரு பேசு பொருளாகலாம் இல்லையா? இப்ப அவர் இருபது லட்சம் ரூபாய் அறிவிச்சிருக்காரு, அரசாங்கம் காசு அறிவிச்சிருக்காங்க, அவங்களுக்கு நஷ்ட ஈடு அறிவிச்சிருக்காங்க. ஆனா எனக்கு தெரிஞ்சு இது வந்து ஒரு கட்சியோட இதுல போனாங்கன்னு பார்க்காம அரசாங்கம் வந்து அவர்களுக்கு நல்ல ஒரு ஆஹ் நஷ்ட ஈடு கொடுக்கணும், நல்ல மனசோட நல்ல மனசோட நஷ்ட ஈடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்கன்னு பார்த்தா, திமுகவோட சாவுல எடுத்து கொண்டு போய் கொடுத்தவங்க ஏர் ஷோல இறந்தவங்களுக்கு என்ன சொன்னீங்க? ஒண்ணுமே சொல்லலையே. ஏர் ஷோல இறந்தவங்களுக்கு நீங்க கொடுக்கலையே, ஒண்ணுமே பேசலையே. அரசு நிகழ்ச்சி தானே அது, அரசு நிகழ்ச்சியை பார்க்க தானே வந்தாங்க எல்லாரும். மத்திய அரசோட நிகழ்ச்சி அங்க நடந்த பெரிய ஷோ அது, அவ்வளவு பெரிய சாதனை பார்வை. அதுக்கு வந்து இறந்து போனவங்களுக்கு நீங்க ஒண்ணுமே சொல்ல. இப்ப ஒரு கட்சியில கூட்டத்துக்கு வந்து இறந்து போனவர்களுக்கு உடனடியா ஒரு மணி நேரத்துக்குள்ள அறிவிக்கிறீங்க. என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னே தெரியாது அறிவிக்கிறீங்க அவசரமா. எதுக்கு அறிவிக்கிறீங்க? அப்போ இங்க உங்க அரசியல் தானே இங்க பேசப்படுது, ஏன் பண்றீங்கன்னு தானே சந்தேகம் வருது எல்லாருக்கும். விஜய்க்கு கெட்ட பேர் உண்டாக்கலாம், விஜயோட பேரை இப்ப வந்து இதுல வந்து கொஞ்சம் டிஃபைன் பண்ண முடியும் இதை வச்சுக்கிட்டு, அதுக்கு தானே அவங்க அந்த வேலை பண்றாங்க. ஸோ இதுல அரசியல் வந்து அதான், விஜயோட பேரை டிஃபைன் பண்ணலாம், இது கட்சியினருக்கு கொஞ்சம் கலக்கத்தை ஏற்படுத்தும், அடுத்தடுத்த கூட்டங்களுக்கு செல்லும் போது யோசிப்பாங்க, போக மாட்டாங்க, கூட்டம் இல்லாம போயிடும் அப்படின்னு யோசிப்பாங்க. ஸோ அந்த விதத்துல இதை அரசியலாக்கப்படுது அப்படிங்கிறதான் அனைவரோட பார்வை.